நமக்கு பிடித்த பாடல்கள் பல இருந்தாலும் வெகு சில பாடல்கள் தான் நம்மளை மயிர்கூச்சரி செய்யும். அப்படி ஒரு பாடல் தான் ஆதிபராசக்தி திரைப்படத்துல KVM இசையில கண்ணதாசன் அற்புத தமிழ் எழுதின ஒரு அழகான பாடல். தேன் போன்ற தன் குரலால ராதா ஜெயலட்சுமி அம்மா இந்த பாடலை அற்புதமா பாடியிருப்பாங்க. இந்த பாடலை கண்ணை மூடி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பாடல்.
தந்தைக்கு மந்திரத்தை சாற்றி பொருளுரைத்த உந்து தமிழ் சக்தி மகன் முருகன் வந்தான். பல் முளைக்கு முன்னே எனக்கு கவிதை தந்தான். வந்த கலி தீர்ந்ததென்றே கந்தர் கலி பாட வந்தேன். சந்தமுள்ள நூறு கவி சரணம் தந்தேன். அந்த கந்தன் அவன் தனது திரு சரணம் தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான்.